Welcome to G J Technosoft. இப்போ எம்எஸ் Excel introduction இல் பார்ட் டூ பார்க்கலாம். Excel நிறைய வெர்ஷன்ஸ் இருக்குது. அதாவது two thousand three, two thousand two, two thousand seven, ten, thirteen அந்த மாதிரி நிறையா வெர்ஷன்ஸ் இருக்குது. டூ தௌசண்ட் த்ரீ வரைக்கும் இருக்கிறத வந்து ஓல்டர் வெர்ஷன் அப்படிங்கிறோம். Excel டூ தௌசண்ட் செவனுக்கு அப்புறம் இருக்கிறத நம்ம நியூ வெர்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ டூ தௌசண்ட் டூ டு த்ரீலலாம் வந்து ஒரு கா மேக்ஸிமம் வந்து டூ ஃபிஃப்டி சிக்ஸ் columns தான் ஒரு ஷீட்டுக்கு நம்மளால் சேவ் பண்ண முடியும். அதாவது ஏபிசின்னு மேலே columns இருக்கு இல்லைங்களா, அது வந்து maximum two fifty six columns தான் ஒரு ஷீட்டுக்கு இருக்கும். அதே மாதிரி sixty five thousand five thirty six rows தான் வந்து ஒரு ஒரு ஷீட்டில் மேக்ஸிமம் அவ்வளோ ரோஸ் தான் இருக்கும். அதே வந்து two thousand seven and above, அதாவது two thousand seven, two thousand ten, two thousand thirteen அந்த எம்எஸ் ஆஃபீஸ் Excel லாம் நீங்கள் வந்து sixteen thousand three eighty four columns use பண்ண முடியும். அதே மாதிரி ten lakh forty eight thousand five seventy six rows வரைக்கும் நம்மளால் யூஸ் பண்ணிக்க முடியும். பழைய வேர்ஷன்ஸுக்கும் புது வேர்ஷனும் எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய வேர்ஷன் அதாவது two thousand two to three format எல்லாம் வந்து டாட் எக்ஸ்எல்எஸ் அப்படிங்கிற எக்ஸ்டென்ஷனில் சேவ் ஆகும். அதே two thousand seven and above அதெல்லாம் வந்து டாட் எக்ஸ்எல்எஸ் எக்ஸ் அப்படிங்கிற எக்ஸ்டென்ஷனில் சேவ் ஆகும். ஓகேங்களா? இது நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். ஸோ இது column ஹெட்டிங், இது row ஹெட்டிங். இந்த ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு ரெக்டாங்குலர் பாக்ஸையும் நம்ம cell அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இங்கே மேலே இருக்கிறத வந்துட்டு நேம் பாக்ஸ் அப்படிங்கிறோம். இந்த நேம் பாக்ஸ் எதை மீன் பண்ணுதுன்னா கரண்ட்டாக எந்த cell ஆக்டிவாக இருக்குது, அதாவது நம்ம டைப் பண்ணுறது எந்த செல்லில் இப்போ டைப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த நேம் பாக்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஏ ஒன், அதாவது column O column A row one அந்த cell தான் இப்போ ஆக்டிவாக இருக்குது. ஸோ அந்த ஆக்டிவ் செல்லோட நேம் வந்து இந்த இடத்துல இருக்குது. இப்போ ஃபார்முலா பார், இதுதான் வந்து ஃபார்முலா பார். அதாவது நம்ம இந்த செல்லில் என்ன டைப் பண்ணுறோமோ, இந்த ஆக்டிவ் செல்லில் என்ன டைப் பண்ணுறோமோ அது இங்கே இருக்கும். Excel ஓட மெயின் இதுவே வந்து நிறைய ஃபார்முலாஸ் யூஸ் பண்ணுவோம், நம்ம அதை பின்னாடி பார்ப்போம். அந்த இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செல்லில் வந்து அந்த ஃபார்முலா கால்குலேட் ஆகி அதோட வேல்யூ தான் டிஸ்பிளே ஆகும். பட் இந்த ஃபார்முலா பார் நீங்கள் அந்த செல்லை கிளிக் பண்ணும்போது இந்த ஃபார்முலா பார்ல பார்த்தீங்கன்னா அந்த என்ன ஃபார்முலா கொடுத்துருக்காங்களோ அது இங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறது தான் இந்த ஃபார்முலா பார். இது வந்து worksheet. இப்போ நம்ம கரண்ட்டாக எந்த ஷீட்டில் இருக்கோம், இப்போ முன்னாடியே பார்த்த மாதிரி ஒரு ஒர்க் புக்கில் நிறையா ஷீட்ஸ் இருக்கும். அதில் இப்போ அட் ப்ரெசன்ட் எந்த ஷீட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்னு காட்டுறது தான் இந்த worksheet. WokkBook அப்படிங்கிறது என்டையராக Excel ஃபைலில் நம்ம வந்து WokkBook அப்படின்னு சொல்கிறோம். எல்லா ஷீட்ஸும் அதில் இன்க்ளூட் ஆகிருக்கும். இது வந்து நேவிகேஷன் பட்டன். அதாவது இப்போ ஷீட் ஒன்ல இருக்கோம், நம்ம இதை கிளிக் பண்ண பண்ண அடுத்தடுத்த ஷீட்டுக்கு போகும். அதே வந்து இதை கிளிக் பண்ணோம்னா இந்த லாஸ்ட் ஷீட் அல்லது ஃபர்ஸ்ட் ஷீட்டுக்கு நம்ம போய்க்க முடியும். அதுக்காக தான் அந்த நேவிகேஷன் பட்டன் கொடுத்துருக்காங்க.
இப்போ இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஆக்டிவ் cell அப்படின்னு சொல்கிறோம். அதாவது ஹைலைட் ஆகிருக்கு இல்லையா ஒரு cell, அதை தான் ஆக்டிவ் cell அப்படிங்கிறோம். நம்ம என்ன டைப் பண்ணாலும் இந்த ஆக்டிவ் செல்லில் தான் வந்து சேவ் ஆகும். இப்போ நம்ம வந்து மெயினாக கற்றுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு செல்லை நம்ம கிளிக் பண்ணோம்னா அதோட நேம் என்ன அப்படிங்கிறத நம்மளால் கால்குலேட் பண்ணிக்க முடியணும். இப்போ இந்த cell அப்படின்னோன்னா மேலே நேம் பாக்ஸை பார்க்காமலே ஏ ஒன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம ப்ராக்டிஸ் ஆகிக்கணும். இப்போ இங்கே ஒரு பட்டன் இருக்கு இல்லைங்களா, இது எதுக்காக அப்படின்னா இந்த என்டையர் ஷீட்டையுமே நீங்கள் காப்பி பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அதுக்கு செலக்ட் பண்ணணும் இல்லையா. என்டையர் ஷீட்டையும் செலக்ட் பண்ணுறதுக்காக இந்த பட்டன். இதை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த ஹோல் ஷீட், அதாவது எல்லா columns அண்ட் எல்லா ரோஸையும் சேர்த்து உங்களால் செலக்ட் பண்ணிக்க முடியும். இப்போ ஒரு சின்ன எக்ஸசைஸ் மாதிரி இந்த செல்லெல்லாம் வந்து இதோட நேமை நீங்கள் கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த cell என்னது, இதோட column name first, row number second. So A two, இந்த cell வந்து ஏ டூ, இது சி டூ, இந்த cell பி ஃபைவ், இந்த cell சி எயிட். ஓகேவா? இந்த செல்லோட நேம் இ ஃபைவ், இந்த செல்லோட நேம் இ டென். இப்போ இந்த இதில் செலக்ட் ஆகிருக்கிறதுல இது வந்து ஹைலைட் ஆகிருக்கு இல்லைங்களா. ஐ மீன் இது இப்போ அட் ப்ரெசன்ட் இதுதான் ஆக்டிவ் cell. அப்போ இதோட நேம் இங்கே இ டென் அப்படின்னு இருக்கு பாருங்க. அது போக இந்த செல்லோட நேம் என்ன, டி ஃபோர்டீன். ஓகேவா? இது கரெக்டாக சொல்றீங்களா அப்படின்னு ஒரு ப்ராக்டிஸ்க்காக தான். முக்கியமாக அடுத்து கவனிக்க வேண்டியது இந்த ஏரோஸ் ஏரோ கீஸ். அதாவது இதெல்லாம் ஷார்ட்கட் கீ அப்படின்னு சொல்லுவோம். நம்ம மவுஸை ஒவ்வொரு தடவையும் நம்ம டேட்டாஸை டைப் பண்ணும்போது மவுஸால் மூவ் பண்ணி பண்ணி நம்ம டைப் பண்ணிட்டு இருந்தோம்னா ரொம்ப டைம் எடுக்கும். அதுக்காக இந்த ஷார்ட்கட் கீஸ் கீபோர்ட்லையே வந்து நம்ம எவ்வளோ சீக்கிரம் கீபோர்ட்லையே அடித்து பழகுறோமோ அப்போ தான் உங்களால் ஃபாஸ்ட்டாக வந்து டைப் பண்ண முடியும். அதுக்காக தான் இந்த நேவிகேஷன் பட்டன். நீங்கள் இது என்னென்ன அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை எப்படி ஒர்க் பண்ணுறது அப்படிங்கிறத நான் Excel இல் சொல்கிறேன். ஸோ இதில் என்னென்ன இருக்குன்னா, அதாவது ஒரு செல்லை எப்படி ரைட் சைடு மூவ் பண்ணுறது, லெஃப்ட் சைடு மூவ் பண்ணுறது, அப் ஏரோ டவுன் ஏரோ, அதாவது ஒரு cell மேலே ஒரு cell கீழே. ஆல்ட் பேஜ் டவுன் அப்படிங்கிறது ஒரு ஸ்க்ரீன், அதாவது இப்போ கரண்ட்டாக ஒரு டுவெண்ட்டி ரெக்கார்ட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து பேஜ் டவுன் அமுத்துனீங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ரெக்கார்ட்ஸ் மேலே போயிட்டு அடுத்த டுவெண்ட்டி ரெக்கார்ட்ஸ் உங்களுக்கு காட்டும். அதே பேஜ் அப் அப்படின்னா நீங்கள் இப்போ கீழே இருக்கிறீங்க, தௌசண்ட்ஸ் ரெக்கார்டு இருக்குது அப்படின்னா ஆயிரமாவது ரெக்கார்டில் நீங்கள் இருக்கீங்க. அப்போ பேஜ் அப் கொடுக்குறப்ப மேலே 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 வர்றதுக்காக, அதாவது வெறும் பேஜ் அப் பேஜ் டவுன் அப்படிங்கிறது மேலேயும் கீழேயும் மூவ் ஆகிறது, ஸ்க்ரீன் மேலே போகிறது ஸ்க்ரீன் கீழே வர்றது. ஆல்ட் பேஜ் டவுன் அப்படிங்கிறது ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் மூவ் ஆகிறது. அது எப்படி அப்படிங்கிறத நான் Excel இல் செஞ்சு காட்டுறேன். அதே மாதிரி நேவிகேஷன் பட்டனில் இன்னும் அடுத்த செட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு ஒரு பர்டிகுலர் ரோலை கடைசிக்கு போகிறதுக்கு, பர்டிகுலர் ரோலை ஃபஸ்ட்டுக்கு போகிறது, பர்டிகுலர் ரோல் காலத்தில் மேலே போகிறது கீழே வர்றது அந்த மாதிரி. அதுக்காக தான் இந்த control right, control left, control up, control down இதெல்லாமே வந்து உங்களுக்கு Excel இல் செஞ்சு காட்டுறேன். பட் இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, இப்போது நம்ம இது இது இருக்கு இல்லைங்களா? இப்போ ஸ்க்ரீன் அப் ஸ்க்ரீன் டவுன்னா நிறைய பேர்த்துக்கு கன்ஃபியூஷன் ஆகும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆல்ட் பேஜ் டவுன் அப்படின்னா ரைட் சைடு, அதாவது ஆல்ட் பேஜ் டவுன் அப்படிங்கிறது ரைட் சைடு மூவ் ஆகிறதுக்காக. இப்போ ஸ்க்ரீனில் எவ்வளோ தெரியுது, எல் வரைக்கும் எல் காலம்ஸ் தெரியுது. இப்போ பேஜ் நான் வந்து ஆல்ட் பேஜ் டவுன் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா எல்லுக்கு அப்புறம் எம்லேருந்து உங்களுக்கு தெரியுது இல்லையா? இந்த மாதிரி ஆல்ட் பேஜ் டவுன் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு ரைட் சைடு மூவ் ஆகிட்டே வரும். அதே வந்து ஆல்ட் பேஜ் அப் கொடுக்க கொடுக்க உங்களுக்கு லெஃப்ட் சைடு மூவ் ஆகிட்டே வரும். இதே மாதிரி கீழே வர்றதுக்கு இப்போ நம்மளுக்கு வந்து டுவெண்ட்டி ஒன் ரெக்கார்ட்ஸ் வரைக்கும் தெரியுது இல்லைங்களா? இப்போ நான் வெறும் பேஜ் டவுன் கொடுத்தா இந்த டுவெண்ட்டி ஒன் மேலே போயிட்டு டுவெண்ட்டி டூலேருந்து மீதி இருக்கிறது டிஸ்பிளே ஆகும். இப்போ நான் பேஜ் டவுன் கொடுக்குறேன், பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூலேருந்து டிஸ்பிளே ஆகுது. திரும்ப பேஜ் டவுன் கொடுக்குறப்ப ஃபார்ட்டி ஃபோர்லேருந்து டிஸ்பிளே ஆகும். ஓகேவா? இப்போ இதே மாதிரி கீழேருந்து மேலே ஈஸியாக போகணும் அப்படின்னா இப்படி ஒவ்வொரு cell ஆக போயிட்டு இருந்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப இதாகும், நிறையா ரெக்கார்ட்ஸ் இருக்கிறப்ப. அப்போ நம்ம பேஜ் அப் கொடுத்துட்டு டக்குன்னு மேலே போய்க்கலாம். ஓகேவா? இப்போ இந்த இந்த இடத்துல இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து கண்ட்ரோல் ரைட் ஏரோ அழுத்துனீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் row வோட கடைசிக்கு போகும், அதாவது இந்த இடத்துக்கு போகும். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ரைட் ஏரோ கிளிக் பண்ணிங்கன்னா அதே row ல கடைசி. இப்போ நிறைய ரோஸ் இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே தேடிட்டே போக தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட் கண்ட்ரோல் ரைட் ஏரோ கொடுத்தீங்கன்னா லாஸ்ட் காலத்துக்கு போயிடும். அதே கண்ட்ரோல் லெஃப்ட் ஏரோ கொடுத்தீங்கன்னா அந்த ரெக்கார்டோட ஃபர்ஸ்ட் காலத்துக்கு போயிடும். ஸோ இதுக்காக தான் இந்த ஷார்ட்கட் கீஸ். திரும்ப ஷார்ட்கட் கீஸை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருந்தால் இது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு பழக்கமாயிடும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.